வணக்கம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. உங்களுக்காக இன்னைக்கு இப்போ காலையில் டைமில் கொஞ்சம் வெளியில் கிளம்புறதுனால உங்களுக்கு கொஞ்சம் அஞ்சு மணிக்கு இப்போ வீடியோ எடுத்து போகிறேன். இன்றைக்கி சண்டேனா எப்போவுமே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் பிஸியாக இருக்கும், வருவாங்க, வண்டி கொடுக்கணும் அப்படின்றதுனால இன்றைக்கி அவசியமாக போடணும் அப்படின்ட்டு ஒரு ஷாப் வீடியோவை சுருக்கமாக போடுறேன் பாருங்கள் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மேலே தள்ளி விட்டுறாதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Subscribe பட்டனை டச் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உங்களுக்கு உடனே கிடைக்கும். பாருங்கள், ஒரு மூணு வண்டி போடுறேன் இன்னைக்கு நண்பர்களே. மூணு வண்டியுமே வந்து அருமையான பக்கா குவாலிட்டியான நம்ம வண்டி, இன்ஜின் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், ஹோண்டா ஹோண்டா ஆக்டிவாவில் நம்ம லோக்கல் வண்டி, சேலம் டிஎன் ஐம்பத்தி நாலு லோக்கல் வண்டி நண்பர்களே. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனரு, டயர் இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி ஷோரூம் பீஸ் மாதிரி உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஒரு ரூபா கேட்குற நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினாறு ஹோண்டா ஆக்டிவா, ரொம்ப rare, carburettor, B S B S four உங்களுக்கு த்ரீ ஜியில் வந்துடுது. நல்லா பாருங்கள், வண்டி காமிச்சிட்றேன், கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இது ஒரே ஓனரு, வண்டி டயர்லேருந்து செல்ஃப்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்கும். செல்ஃபை மட்டும் போட்டோம் பார்த்துங்க நண்பர்களே. Self light, dim light, self indicator எல்லாமே ஓகே, பக்கா கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே தெரியும். அடுத்த வண்டிக்கு போகலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மள ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஹோண்டா ஆக்டிவாவில் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இது டிஎன் முப்பத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன், டிஎன் முப்பத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. இது வந்து தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்ல மெரிட்டாக குவாலிட்டியாக இருக்கும், பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினு அவுட்லுக் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்றேன். இதுவும் பாருங்கள், செல்ஃபு போடுறாங்க நம்ம அதில் இண்டிகேட்டர்லாம் பாருங்கள். இது செல்ஃப் கண்டிஷனு. இப்போ காலையில் பனி டைமு, காலையில் அஞ்சு மணிக்கு வீடியோ போகிற நண்பர்களே, அதனால் கொஞ்சம் உங்களுக்கு சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சி அது வந்து தேர்ட் ஓனர் வரைக்கும் வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. டிஎன் முப்பத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் நண்பர்கள். இந்த வண்டி இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை முப்பத்தி ஒரு ரூபா கேட்குறேன். நெகசிபிள் இருக்குது. வண்டி ஒரு நாள் ரெண்டு நாளில் போய்டுன்னு கண்டிப்பாக அன்பு சொந்தங்கள் ஆகிய உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், தூக்கிறேங்க. டக்குன்னு வேணுன்னா நம்ம ஜிபேவில் அமௌண்ட் போட்டால் எங்கேனாலும் சரி நம்ம அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கு டெலிவரி வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து ஜூன் மாதம் வரைக்கும் சொல்லியிருந்தேன் ஸ்கூல் டைமுக்கு. இப்பயுமே டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன் நண்பர்களே. இது ஃப்ரீ ஆஃபரை விட்டுறாதீங்க. எங்கேனாலும் சரி என்னுடைய செலவில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வாங்க பாருங்கள், எக்ஸல் ஹெவி டியூட்டி ரொம்ப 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 ரேராக ரொம்ப வண்டி என்கிட்ட நிறைய இருக்குது. சர்வீஸ் பக்காவாக முடிஞ்சு இன்ஜின்லாம் பக்கா தெளிவு பண்ணி வந்திருக்கு. பாருங்கள், வண்டி தொட்ட உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஒரு சின்ன ஆப் கிக் பண்ணிங்கன்னா போதும், வண்டி அப்படி ஸ்மூத்தாக இருக்குது. இதுலேயும் வண்டி கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்கும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நண்பர்களே.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு டயருமே புது டயர் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை பதினெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறேன். வண்டி அவ்வளோ மெரிட்டாக சூப்பராக ரெண்டும் புது டயர் போட்டிருக்கேன் நண்பர்களே. மூணு வண்டியுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போ வந்து காலையில் இன்னைக்கு இருபத்தி ஒம்பது சண்டேன்றதுனால ஒரு அஞ்சு மணிக்கு வீடியோ போடுறேன். வெளியில் கிளம்புறதுனால உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு பார்த்து புக் பண்ணிங்க, எடுத்துங்க நண்பர்களே. எப்போவுமே நம்ம ஏழை எளிய நடுத்தர மக்கள் உங்களுக்காக உங்கள் வேல்முருகன் RVM ஆட்டோ கன்சல்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக ரொம்ப குறைவாகவும் கொடுக்கணும், மலிவாகவும் கொடுக்கணும், ரேட்டும் தரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. அதே மாதிரி மூணு வண்டியுமே அருமையான லட்டு மாதிரி வண்டி, விட்டுறாதீங்க. அவுட்லுக் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே வண்டி சுற்றி காமிச்சிருப்போம். அப்படியே வந்து சுற்றியுமே வந்து தெளிவாக இருக்கும் பாருங்கள். எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ்ஸு எதுவுமே இருக்காது வண்டி. நண்பர்களே, இன்றைக்கி ஒன்றே லட்ச ரூபாங்க ஆக்டிவா வாங்கி ஓட்டணும்னா நம்மளால் முடியுமா? நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக தெளிவாக தெள்ள தெளிவாக. அதே மாதிரி பிஎஸ் ஃபோரில் வண்டி கிடைக்கிறது இல்லை. கார்பரேட்டர் மாடலில் எல்லாமே வந்து சென்சார் டைப் வந்ததுனால இது கார்பரேட்டர் மாடலில் அப்படியே சுற்றி காமிச்சிருப்போம். போதும். வண்டி கண்டிப்பாக விட்டுறாதீங்க. மூணு வண்டியுமே அருமையான வண்டி. இப்போ வீடியோ போடணும், இன்றைக்கி சண்டே, அதனால் கண்டிப்பாக வந்து நிறைய வீடியோ போடல போடல இந்த வாரம் சனிக்கிழமை போட்டிருப்பீங்களான்னு கேட்குறீங்க. கார் போடலன்னு கேட்டிருந்தீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு லோ பட்ஜெட் கார் போடுறேன் நண்பர்களே. எப்பவுமே நம்ம சொல்கிற மாதிரி நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் RVM ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.